சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஹிஸ்புல்லாவின் தாக்குதலால் அமெரிக்கா அதிருப்தி, லெபனானுக்கு விரையும் முக்கிய அதிகாரி, ஈரான் மீது படையெடுப்பதற்கு முன் காசாவை ராணுவம் முடிக்க வேண்டும் இஸ்ரேல் ஜெனரல், நெருப்புடன் விளையாடும் மேற்கத்திய நாடுகள், உலக போரை தூண்டும் அமெரிக்கா, கொந்தளித்த ரஷ்யா, பேச்சுவார்த்தை மூலம் அடுத்த கட்டத்திற்கு நகரும் உக்ரைன், சமரசம் இல்லை ரஷ்யா பதிலடி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ராணுவம் ஈரான், ஹிஸ்புல்லா போன்ற தனது எதிரிகளுடன் ஒரு முழு அளவிலான யுத்தத்திற்கு தன்னை தயார்படுத்தி வருகிறது. இது உலகப் போருக்கு வித்திடும் என சர்வதேச நாடுகள் வலியுறுத்தியும் கூட இருதரப்பும் அதற்கு செவிசாய்க்கவில்லை. இந்நிலையில் மேஜர் ஜெனரல் இஸ்ரேல் ஜிவ் ஈரானுடன் போருக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு எதிராக எச்சரித்துள்ளார். அதை அவர் இஸ்ரேலின் மத்திய எதிரி என்று அழைக்கிறார். இஸ்ரேல் ஈரான் மீது படையெடுப்பதற்கு முன்னர் காசாவில் ஹமாஸின் பிரச்சனைகளை முற்றாக முடிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராணுவம் காசாவில் சண்டையிடுகிறது. எங்களின் சிறிய எதிரியை கூட எங்களால் முழுமையாக தோற்கடிக்க முடியவில்லை என்று இஸ்ரேலின் மாரிவ் செய்தித்தளம் நடத்திய கருத்து கணிப்பில் ஜிவ் கூறியுள்ளார். காசாவில் இன்னும் 20,000 ஹமாஸ் போராளிகள் மீண்டும் ஒருங்கிணைக்கிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். நாம் ஈரானை சமாளிக்க வேண்டும் என்பது உண்மைதான், ஆனால் அதற்கான ஒரு மூலோபாயம் தேவை. அதற்காக நாம் மாற்று வழியை கையாள வேண்டும். மேலும் ஈரானுக்கு எதிராக மிகவும் அர்த்தமுள்ள மூலோபாயத்தை தொடர வேண்டும் என்று கூறியுள்ளார். இஸ்ரேல் நிச்சயமாக ஹமாசுடனான எளிய போர் முனையை மூட முடியாத போது அனைவரையும் எதிர்த்து போராடும் பணியை மேற்கொள்ள முடியாது என்று அவர் கூறினார். அடுத்து இஸ்ரேலை இலக்கு வைத்துள்ள லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதலால் அமெரிக்கா கடும் அதிருப்தி அடைந்துள்ளது. இதன் காரணமாக அமெரிக்க பாதுகாப்பு படைகளின் தலைவர் சார்லஸ் சிக்யூ பிரவுன் லெபனானுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை எகிப்திய ஜனாதிபதி அப்தல் ஃபத்தா அல் சிசியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக கெய்ரோவிற்கு விஜயம் செய்திருந்த சிக்யூ பிரவுன் இஸ்ரேலுக்கு செல்வதற்கு முன் பிராந்திய மோதலை தடுப்பதற்கான அமெரிக்க முயற்சிகளின் ஒரு பகுதியாக லெபனான் செல்வார் என கூறப்படுகிறது. ஈராக், சிரியா மற்றும் யோர்தான் போன்ற நாடுகள் ஈரானின் கொள்கைகளுடன் நகர்வதோடு ஏமனின் ஹவுதிகள் செங்கடலில் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றனர். இது அமெரிக்க துருப்புகளை மீண்டும் மத்திய கிழக்கிற்கு அழைக்க வழிவகுக்கும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். ஈரானின் ராணுவம் என்ன திட்டங்களை வைத்திருந்தாலும் அதனை ஈரானின் அரசியல் தலைவர்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என்று பிரவுன் லெபனான் விஜயத்தில் கூறியிருந்தார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே காசா பகுதியில் தற்போது 11வது மாதமாக நடந்து வரும் போரின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது எனவும் பிரவுன் கூறியுள்ளார்.
அடுத்து ரஷ்யா மீது தாக்குதல் நடத்துவதற்கு மேற்கத்திய நாடுகளின் ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதலை முன்னெடுக்க உக்ரைனுக்கு அனுமதி அளித்திருப்பது நெருப்புடன் விளையாடும் செயலென ரஷ்யா தெரிவித்துள்ளது. அத்துடன் மூன்றாம் உலகப் போர் உருவானால் அது ஐரோப்பாவில் மட்டும் நின்றுவிடாது என்றும் ரஷ்யா அமெரிக்காவை எச்சரித்தது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் அதிரடியாக நுழைந்து தாக்குதலை முன்னெடுத்தனர். தற்போது 100 குடியிருப்பு பகுதிகளை உக்ரைன் கைப்பற்றியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பிட்ட நிலப்பரப்பையும் தங்கள் கட்டுப்பாட்டில் உக்ரைன் கொண்டு வந்துள்ளது. இது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய வெளிநாட்டு தாக்குதல் என்றே கூறப்படுகிறது. ஆனால் மறக்க முடியாத பதிலடி உறுதி என்றே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைன் போரை மேற்கத்திய நாடுகளே தூண்டிவிடுவதாக செர்ஜி லாவ்ரோவ் குற்றம் சாட்டியுள்ளார். 20 ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சராக செயல்பட்டவர் செர்ஜி லாவ்ரோவ். மேற்கத்திய ஆயுதங்களை ரஷ்ய மண்ணில் பயன்படுத்த கோருவது என்பது வினையை விலை கொடுத்து வாங்குவது போன்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது போர் தொடுத்ததன் பின்னர் மேற்கத்திய நாடுகளின் ஈடுபாட்டை புடின் கடுமையாக விமர்சித்து வந்துள்ளார். இது மட்டுமின்றி அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ நாடுகளுடன் ஒரு போருக்கு தாம் தயாராக இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது மேற்கத்திய நாடுகள் நெருப்புடன் விளையாடுவதை ரஷ்யா உறுதி செய்துள்ளது என்றார் செர்ஜி லாவ்ரோவ். மேலும் மூன்றாம் உலகப் போரை தூண்டும் வேலையை அமெரிக்கா செய்து வருகிறது. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அது ஐரோப்பாவை மிக மோசமாக பாதிக்கும் என்றார். ஆனால் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் முன்னெடுத்துள்ள திடீர் ஊடுருவல் என்பது அமெரிக்காவின் ஒப்புதலுடன் நடந்தவை அல்ல என்றும் அதில் தங்களுக்கு பங்கில்லை என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். தீவிரமாக நடந்து வரும் யுத்தத்தில் பேச்சுவார்த்தைகளால் மட்டுமே போரை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் திட்டம் ஒன்றை முன்வைக்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்குள் ஊடுருவலை முன்னெடுத்து 3 வாரங்களாகியுள்ள நிலையில் தங்களின் திட்டத்தின் ஒரு பகுதி அந்த ஊடுருவல் எனவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவை கட்டாயப்படுத்துவதே தங்கள் திட்டத்தின் முதன்மையான நோக்கம், அது நிறைவேற வேண்டும் என்பது தங்களின் தேவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய திட்டத்தை அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவாக வாய்ப்புள்ள இருவரிடமும் விவாதிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனின் அடுத்த நகர்வு என்ன என்பது குறித்து விளக்க மறுத்த ஜெலன்ஸ்கி கமலா ஹாரிஸ் மற்றும் டொனால்ட் ட்ரம்புடன் தங்கள் அடுத்த நகர்வு அல்லது திட்டம் என்னவாக இருக்கும் என்பதை விளக்கப்படும் என்றார். செப்டம்பர் மாதம் நியூயார்க்கில் முன்னெடுக்கப்படும் ஐக்கிய நாடுகள் மன்ற கூட்டத்திற்கு தாம் செல்ல இருப்பதாகவும் அப்போது ஜனாதிபதி பைடனை சந்திக்க தயாராவதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஆனால் உக்ரைனின் எல்லை தாண்டிய ஊடுருவலை குறிப்பிட்டு ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவிக்கையில் பேச்சுவார்த்தை என்ற கேள்விக்கே இடமில்லை என்றார். இந்த நிலையில் போர் தொடர்பில் புடினுடன் எந்த சமரசமும் செய்து கொள்ள முடியாது என ஜெலன்ஸ்கி வெளிப்படையாகவே தெரிவித்துள்ளார். உக்ரைனின் பிராந்தியங்களின் பெரும் பகுதி மற்றும் கிரிமியாவையும் ரஷ்யா குறிவைத்துள்ளது. ஆனால் தற்போது ரஷ்யாவில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் 1200 சதுர கிலோமீட்டருக்கு மேல் உக்ரைன் கட்டுப்பாட்டில் உள்ளது. மேலும் போரை முடிவுக்கு கொண்டுவர தங்கள் பிராந்தியங்களை விட்டுக் கொடுக்க பல நாடுகள் ஆலோசனை கூறியதாகவும், ஆனால் குர்ஸ்க் பிராந்தியத்தில் நடந்த தாக்குதல் தற்போது அந்த சூழலை மாற்றியுள்ளதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களால் போற்றப்படும் அல் அக்ஷா வளாகத்திற்குள் ஜூத ஜெப ஆலயத்தை நிறுவுவதற்கான தனது விருப்பத்தை இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்குவிர் அறிவித்துள்ளார். அங்கு புனித மசூதியில் தொழுகை நடத்துவதற்கு இஸ்ரேலிய சட்டம் சம உரிமை அளிக்கிறது என்று பென்குவிர் கூறினார். ஏற்கனவே கொந்தளிப்பான ஆக்கிரமிக்கப்பட்ட நகரத்தில் பதட்டத்தை அதிகரித்துள்ளது. பென்குவிரின் கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாக ஹமாஸ் இந்த அறிவிப்பை ஒரு ஆபத்தான விரிவாக்கம் என்று முத்திரை குத்தியது. இது அல் அக்ஷாவை நோக்கிய இஸ்ரேலிய அரசாங்கத்தின் உண்மையான நோக்கங்களை பிரதிபலிக்கிறது என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. பலஸ்தீன விடுதலைக்கான பாப்புலர் ஃப்ரண்ட் பென்குவிரின் திட்டங்களை கண்டித்தது. இந்த நடவடிக்கைகள் ஜெருசலேமை ஜூதமயமாக்குவதற்கான ஒரு பரந்த நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதியாகும் என்று கூறியது. மேலும் காசா மீதான தாக்குதலை எதிர்கொள்ளும் அரபு மெத்தன போக்கு இஸ்ரேலிய தலைவர்களை பலஸ்தீன மக்களுக்கு எதிரான அவர்களின் திட்டங்களை தொடர ஊக்குவிக்கிறது என்று அவர்கள் மேலும் வாதிட்டனர். இந்நிலையில் அல் அக்ஷா மசூதி குறித்து இஸ்ரேல் அமைச்சரின் கருத்துக்கு சவுதி அரேபியா கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆசீர்வதிக்கப்பட்ட அல் அக்ஷா மசூதியில் யூத யவ ஆலயம் அமைக்கப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்த அதி தேசியவாத இஸ்ரேலிய மந்திரியின் தீவிரவாத மற்றும் எரிச்சலூட்டும் அறிக்கைகளை சவுதி அரேபியா கண்டித்துள்ளது. எக்ஸில் ஒரு பதிவில் சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் இஸ்ரேலிய அதிகாரிகளின் சர்வதேச சட்டங்களை தொடர்ந்து மீறுவதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று அழைப்பு விடுத்தது மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட அல் அக்ஷா மசூதியின் வரலாற்று மற்றும் சட்ட நிலையை மதிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20x10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.